ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, Selvakumarifantacy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கிட்னி பீன்ஸ் இது வந்துட்டு நல்லா பீட்ரூட் கலரில் சூப்பராக இருக்கும். இதுலேயே 2-3 வகை வச்சுருக்கேன் நான். அதில் 2 தான் இப்போ இருக்குது. இன்னொன்று வந்துட்டு இந்த மெரூன் கலரு, இன்னொன்று பீட்ரூட் கலரு. ஸோ ரெண்டுமே வச்சுருக்கேன். இதை ரெண்டையும் வச்சு ஒரு டிஷ் பண்ணலாம் வாங்க. இது அதுக்கு முன்னாடி இதில் என்ன சத்துலாம் நிறைய இருக்குன்னு பார்க்கலாமா? இதை ரெண்டையும் நான் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு அவிச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ ஒரு குண்டானில் அவிச்சு வடிகட்டி ஃபில்ட்ரு பண்ணிட்டேன். அந்த வடிகட்டின தண்ணியில் ரசம் வச்சுட்டேன். ஸோ இதை வந்துட்டு நல்லா விசில் ஒரு 4 விசில் விட்டேன். அந்த ப்ரௌன் கலர் வந்து நல்லா வெந்திருக்கு. அந்த ரெட் கலர் கொஞ்சம் வந்துட்டு இந்த மாதிரி மாவு மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ரஃப்பாக இருக்காது. ஸோ இதில் வந்துட்டு ஒரு சுழியம் செய்யலாம். அதுக்கு வந்து நல்லா தேங்காய் பூ துருவி நல்லா 2 கைப்பிடி போட்டுக்கிட்டேன். 2 கைப்பிடி தான் பீன்ஸ் ஊற வச்சேன் நல்லா பெருசாக. அதுக்கு வந்து வெல்லத்தை இடித்து போட்டுக்கிட்டேன். தேங்காய் துருவல், வெல்லம், கொஞ்சமாக சால்ட்டு, ஒரு 4 ஏலக்காவை தட்டி போட்டுக்கிட்டேன். ஸோ இதை எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சேன். பிசையும் போது வந்துட்டு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்தது, உருண்டை பிடிக்க வரலை. ஸோ அதனால் கொஞ்சம் பொட்டுக்கடலையை வந்து க்ரஷ் பண்ணி, அதாவது ரொம்ப மாவாக நைஸாக இல்லாமல் கொர கொரப்பாக கொஞ்சம் ரவையை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக. ஸோ இங்கே பாருங்கள், கொஞ்சம் வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது இல்லையா? வெல்லம் போட்ட உடனே வெள்ளை வெள்ளைன்னு ஆயிடுச்சு. ஏன்னா நல்லா குக் பண்ணிட்டேன். அதனால கொஞ்சமாக பொட்டுக்கடலையை இடித்து அதையும் சேர்த்து பரட்டும் போது நல்லா சூப்பராக வந்திருக்கு. வந்துச்சு. உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ நல்லா மறுபடியும் பிசையலாம். ஆல்ரெடி சர்க்கரை நான் போட்டுட்டேன், நிறையவே போட்டுட்டேன். ஸோ அதனால் சர்க்கரை போதும், கம்மியாக இருந்தால் நல்லா இருக்கும்ல. ஸோ நல்லா அழுத்தி பிசைஞ்சோம்னா நல்லா மாவு மாதிரி ஆகிடும். உள்ளே இருந்தால் என்ன, மென்று தானே சாப்பிட போகிறோம், வெந்த பருப்பு தானே, சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கிட்டு சுழியம் செஞ்சிடலாம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி இதில் என்ன சத்துலாம் இருக்கலாம் பார்க்கும். பசங்களுக்கு வந்து வாரம் ஒரு வாட்டி 2 வாட்டி சுண்டல், இந்த மாதிரி கிட்னி பீன்ஸு, பச்சை பயிறு ரைஸு, பச்சை பயிரில் ஏதாவது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டே இருந்தோம்னா நல்லாயிருக்கும். ஸோ நான் இதில் கொஞ்சமாக மைதா எடுத்து கரைச்சி அதில் கொஞ்சம் மஞ்சள்தூள், கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். மஞ்சள்தூள் போட்டால் பார்க்குறதுக்கு கொஞ்சம் மஞ்சளாக இருக்கிற மாதிரி இருக்கும் சுழியும், அதனால தான். ஸோ உருட்டி வச்ச எல்லா பால்ஸையும் அந்த என்ன சொல்கிறது, மைதா கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, மைதா மஞ்சள்தூள் போடாமே நீங்கள் வச்சுக்கலாம், நான் போடுவேன், அதனால தான். ஸோ அதில் எடுத்து போட்டு எண்ணெய் நல்லா சூடான உடனே இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் திக்காக கூட கரைச்சிருக்கலாம். நான் எனக்கு இது போதும், ஆல்ரெடி கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும் இப்போ கூட. ஸோ அப்படியே போட்டு எண்ணெயில் போட்டு நல்லா எண்ணெய் சூடாக இருக்கணும், அப்போ தான் போடணும். ஸோ அந்த மாதிரி போட்டு எடுத்துடலாம். எடுத்தால் சுழியம் ரெடி. ஸோ இதில் எவ்வளோ சத்து இருக்குது தெரியுமா? சர்க்கரை நோயை வந்து கட்டுப்பை கொண்டு வருமா, ஹை பிபி இருக்கு இல்லையா, அதை சீராக்கும், இம்யூனிட்டியை அதிகரிக்கும். இதில் நிறைய புரதச்சத்து இருக்குது, கொழுப்பு குறைக்க உதவும். அதுவும் வந்து நல்ல புரதச்சத்துக்கள் தான் நிறைய இருக்குது. பெருங்குடலில் புற்றுநோய் வருமா, வயிற்றுல புற்றுநோய் வருதுல்ல, அது குடல் புற்றுநோய் இருக்குல்ல, அது வராமல் தடுக்கும். கிட்னியை வந்து ரொம்ப, அதாவது சிறுநீரகத்தையே இது ரொம்ப, சிறுநீரக பிரச்சனைகளுக்கே இது ரொம்ப நல்லது. சிறுநீரகத்தை பாதுகாக்கும்.
கிட்னியை பாதுகாக்கும். வெயிட் லாஸுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக சர்க்கரை வியாதி வந்தவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன பசங்களுக்கு இதை வந்து அடிக்கடி செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க வளர்ச்சிக்கு ரொம்ப உதவும். இன்னும் தசை பிடிக்காம ஒல்லியா ஒரு மாதிரி சத வளர்ச்சி இல்லாமல் நொஞ்சா மாதிரி குழந்தைங்க இருப்பாங்களா, அவங்களுக்குலாம் செஞ்சு கொடுத்தோம்னா இந்த கிட்னி பீன்ஸை தசை வளர்ச்சி அதிகமாகும். கால்சியம் மேக்னீசியம் இதெல்லாம் நிறைய இருக்கிறதுனால எலும்பு சத்து அடர்த்தியாக்கும். எலும்பு வந்து உடையும்ல டக்குன்னு தட்டின உடனே, அந்த மாதிரி இல்லாமல் நல்லா ஸ்ட்ராங் ஆக்கும். ஞாபக சக்தி அதிகமாக்கும் சின்ன பசங்களுக்கு. இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இங்கே பாருங்க, நான் சுட்டு எடுத்துட்டேன். ஸோ இப்படி தான் இருக்குது. பசங்க வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இதை தான் சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்லேயும் நீங்கள் இப்படிலாம் செஞ்சு கொடுத்து பசங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக வீட்டிலேயே ஹோம் மேடாக செஞ்சு கொடுங்க. Thank you so much. Bye bye.